மனித உரிமை புரட்சி இயக்கத்தின் சார்பாக நிறுவன தலைவர் என்ற முறையில் எனது பேட்டியை விஷால் டிவி நிறுவனத்தாருக்கு எனது இனிய மாலை வணக்கம்.
சர்வதேச மனித உரிமை நாளில் நலிவுற்றோர்களுக்கு என்ன நலத்திட்டங்கள் வழங்குவதாக உத்தேசம்?
வருகின்ற டிசம்பர் பதிமூன்று அன்று சர்வதேச மனி மனித உரிமை நாளை முன்னிட்டு பொதுமக்களுக்கு மழையின் தாக்கத்திலிருந்து மீள்வதற்காக குடை அளிப்பதாக உள்ளோம். மேலும் பெட்ஷீட் மற்றும் துப்புரவு தொழிலாளர்கள், அதாவது கார்பரேஷனில் வேலை செய்கிறவங்க டிவிஷன் ஆளுங்களுக்கு நாங்கள் வந்து துப்புரவு, அதாவது துப்புரவு பணியாளர்களுக்கு ரெயின் கோட் வழங்குவதாக உள்ளோம். அதனால் இந்த நிகழ்ச்சி வந்து வெகு சிறப்பாக அமையும் என்ற எண்ணத்தில் இந்த நிகழ்ச்சியில் நான் பேட்டி அளித்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு வருடமும் இதுபோல் நாங்கள் புடவையும் தண்ணீர் குடமும் டப்பும் வழங்கி பொதுமக்களுக்கு இந்த நன்னாளில் நாங்கள் வந்து நலத்திட்டங்கள் வழங்கி மனித உரிமை என்றால் என்ன என்பதை விழிப்புணர்ச்சி மூலம் மக்களுக்கு ஏற்படுத்தி மனித உரிமை என்ற என்றால் என்ன என்பதை பற்றி விளக்கமாக கூறுவதற்கு இந்த சர்வதேச மனித உரிமை நாள் எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக கிடைத்துள்ளது என்பதற்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அதனால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் மனித உரிமை புரட்சி இயக்கம் என்றால் யூடியூபில் சென்று நீங்கள் எல்லோரும் பார்க்கலாம். அதில் மனித புரட்சி என்று நீங்கள் பதிவிட்டாலே எங்களுடைய வீடியோக்கள் நீங்கள் பார்க்கலாம். நாங்கள் என்னென்ன செய்திருக்கோம் என்பதை நீங்கள் புகைப்படம் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். எனவே தொடர்ந்து எங்களுடைய வீடியோக்கள் நீங்கள் பார்த்து வந்தால் எங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். எங்கள் இயக்க வளர்ச்சிக்கு நீங்கள் சப்போர்ட்டாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். தொடர்ந்து எங்களது வீடியோவை தொடர்ந்து கவனியுங்கள். எங்களது மனித உரிமை புரட்சி இயக்கத்திற்கு ஆதரவு தாருங்கள்.
எந்த இடத்தில் நிகழ்ச்சி நடத்துகிறீர்கள்?
அதாவது வருகின்ற டிசம்பர் பதிமூன்று நிகழ்ச்சியை ஆரியகவுடா ரோடு பிஎம்ஏ ஹால் என்ற திருமண மண்டபத்தில் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் டைரக்டர் திரு ஏ சந்திரசேகர் அவர்கள் கலந்து கொள்ள இருப்பதால், அதாவது என்போர்ஸ்மெண்ட் டைரக்டர் என்றால் அமலாக்கத்துறை, மத்திய அமலாக்கத்துறை துணை இயக்குனர் அவர்கள் வந்து கலந்து கொள்வதாக உள்ளார். எனவே இந்த நிகழ்ச்சி வெகு சிறப்பாக அமையும் என்ற நம்பிக்கையில் அனைவரும் கலந்து கொண்டு நிகழ்ச்சிக்கு பேராதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு எனது பேட்டியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.